தமிழகத்தின் தலைநகர் சென்னை இந்தியாவின் மிக நீளமான நகர கடற்கரைகளில் ஒன்றான மெரினாவை ஒட்டி ஒரு புத்தாக்கமான திட்டம் ஒன்று செயல்பட துவங்கி இருக்கின்றது. அந்த திட்டத்தை குறித்து தான் நாம் இந்த காணொலியில் காணவிருக்கின்றோம். நீங்கள் நமது வலையொலிக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். தமிழகத்தின் தலைநகர் சென்னை இந்தியாவின் மிக நீளமான நகர கடற்கரைகளில் ஒன்றான மெரினாவை நாம் பெற்றிருக்கின்றோம். போக்குவரத்து திட்டம் ஒன்று செயல்படுத்த அங்கே இருக்கின்றது. அதன்படி ஒரு புத்தாக்கமான மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த போக்குவரத்து திட்டம் நிறைவேறும் தருவாயில் உள்ளது. பல ஆண்டுகளாக பேசப்பட்டு வந்த சோலார் சக்தியில் இயங்கக்கூடிய ரோப்வே திட்டம்தான் அது தற்போது முன்னேற்றம் காண்கிறது. இந்த புதிய முயற்சி சென்னையின் கடற்கரை சுற்றுலாவை மேலும் உயர்த்துவதோடு பொது போக்குவரத்துக்கு புதிய வழியை அமைக்கின்றது. மெரினாவின் மேல் பறக்கும் அனுபவம் எப்படி இருக்கக்கூடும் என்பது குறித்து பார்ப்போம். இந்த ரோப்வே திட்டம் செயல்பட்டால் மெரினா கடற்கரையை ஒரு முழுமையான புதிய கோணத்தில் மக்கள் அனுபவிக்க முடியும். சுமார் 25 அடி உயரத்தில் பயணிகள் செல்லும் இந்த ரோப்வே பசுமை சக்தியை பயன்படுத்துவதால் சுற்றுச்சூழலுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. கடற்கரையின் நீண்ட வெள்ளை மணல், அலைகளின் ஒளி, நெடுந்தொலைவு வரை பரவி வங்காள விரிகுடா இவை அனைத்தையும் மேலிருந்து காணும் அனுபவம் மக்கள் மனதை கவருமென்றே சொல்லலாம். 5 கிலோமீட்டர் நீளத்திற்கு 4 முக்கிய நிலையங்கள் என்ற அடிப்படையில் இது செயல்பட இருக்கின்றது. ரோப்வே கார் 5 கிலோமீட்டர் நீளத்தில் அமைக்கப்பட உள்ளது. இதில் 4 முக்கிய இடங்களில் பயணிகள் ஏறும் இறங்கும் நிலையங்கள் அமைக்கப்படுகின்றன. அரசு நினைவிடப் பகுதி, கண்ணகி சிலை பகுதி, வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கட்டிடங்களின் சுற்றுப்பகுதி, லைட் ஹவுஸ் அருகே கடற்கரை முடிவு பகுதி. இந்த இடங்களில் தினமும் ஆயிரக்கணக்கான பயணிகளை ஈர்க்கும் பகுதிகள் என்பதால் ரோப்வே அமைப்பு அங்குள்ள போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் உதவுகின்றது. முழுக்க முழுக்க சோலார் சக்தியில் இயங்கக்கூடிய இந்தியாவின் அரிதான திட்டம். இந்த ரோப்வேயின் முக்கிய சிறப்பு என்னவென்றால் இது முழுக்க முழுக்க சூரிய சக்தியிலேயே இயங்கும். எரிபொருள் செலவு குறைவு, மாற்று மாசு உருவாகாது, பராமரிப்பு செலவு குறைவு, சுற்றுச்சூழலுக்கு உகந்த நகர வளர்ச்சிக்கு உதவுகின்றது. இந்த வகையில் மெரினா ரோப்வே நாடு முழுவதும் ஒரு முன்னோடி திட்டமாகவே அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. சுற்றுலா பயணிகளுக்கு நாள்தோறும் பயணிப்போருக்கு கூடுதல் நன்மையாக இது இருக்கப் போகின்றது. இந்த ரோப் சுற்றுலா பயணிகளுக்கான சிறப்பு அனுபவமாக மட்டுமல்லாமல் தினசரி பயணிகள் கூட பயன்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கடற்கரையை ஒட்டி பல கல்வி நிறுவனங்களும் உள்ளதால் மாணவர்கள் மற்றும் அலுவலக பயணங்களுக்கு இது மிகவும் உதவிகரமாக இருக்கும். கல்லூரி மாணவர்கள், அலுவலக ஊழியர்கள், கடற்கரை வரும் பொதுமக்கள், தினசரி சாலை நெரிசலை சிக்கிக்கொண்டவர்கள் இவர்கள் அனைவரும் இது ஒரு புதிய போக்குவரத்து தேர்வாகவே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நகரத்தின் காட்சியை மாற்றும் தேசிய தர திட்டம். இந்த ரோப்வே திட்டம் முழுமையாக முடிந்துவிட்டால் சென்னை நகரத்தின் கடற்கரை தோற்றத்திற்கு ஒரு புதிய அடையாளமாக இது சேரும். மரீனாவை மேலிருந்து காணும் அனுபவம் சென்னை சுற்றுலாவின் புதிய முகமாகவே மாறும். தொழில்நுட்ப முன்னேற்றம், சுற்றுலா வளர்ச்சி, பசுமை சக்தி பயன்பாடு, போக்குவரத்து சீரமைப்பு என பல அம்சங்களில் இது நகர வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான கட்டமாக அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. இறுதியாக என்னவென்றால், சென்னை மெரினா ரோப்வே திட்டம் ஒருமுறை செயல்பட தொடங்கியதும் நகரத்தின் தினசரி வாழ்க்கை மற்றும் சுற்றுலா உலகம் இரண்டையும் மாற்றும் ஒரு முக்கிய முன்னேற்றமாக மாறும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. சூரிய சக்தியை பயன்படுத்துவதே இந்த ரோப் கார் ஆகும். பசுமை தொழில்நுட்பம், வசதி மற்றும் கண்கவர் காட்சிகள் இவற்றை ஒரே தடவையில் வழங்கும் இந்தியாவின் அரிதாக காணப்படும் ஒரு நவீன திட்டமாக இந்த திட்டம் இருக்கின்றது. என்ன மக்களே, இந்த புதிய செய்தி என்பது உங்களுக்கு மிகவும் பிடித்ததாக இருக்கும் என்று எதிர்பார்க்கின்றேன். நீங்கள் நம்ம வலையொலிக்கு வருவது புதியதென்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். காணொலியை ஷேர் செய்ய மறக்க வேண்டாம். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.